Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி ஆறுல நாலாவது கொஸ்டின் பார்க்கலாம். முரடுகளை இறங்கு வரிசையில் அமைக்க. நம்ம இங்க இறங்கு வரிசையில எழுதணும், சரிங்களா? இறங்கு வரிசைனா பெரிய எண்ல இருந்து சிறிய எண் வரைக்கும். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன், இதை நான் இப்போ இறங்கு வரிசையில எழுதணும்னா மூணு ஒன்பது ஆறு, இந்த மூணே நான் சேம் ஆக்கணும், சரிங்களா? கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். கியூப் ரூட் ஆஃப் ஐந்து, அடுத்த நைன்த் ரூட் ஆஃப் நான்கு, இனி சிக்ஸ்த் ரூட் ஆஃப் மூணு. இதை எப்படி சேம் ஆக்குறதுனா மூணு ஒன்பது ஆறு, இதுக்கு மீச்சிமா கண்டுபிடிக்கணும், சரிங்களா? கண்டுபிடிக்கலாம். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா டா ஃபார்மேட்ல சால்வ் பண்ணணும். மூணு கமா ஒன்பது கமா ஆறு, இந்த மூணுமே மூணா வாய்ப்பாடுல வரும். ஓர் மூணு மூணு, மூணு மூணு ஒன்பது, ஈர் மூணு ஆறு. திரும்பவும் மூணா வாய்ப்பாடு ஒன்று அப்படியே வந்துடும். இனி ஓர் மூணு மூணா ரெண்டு மூணா வாய்ப்பாடுல வராது, வராததை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இனி ரெண்டு ஒன்று அப்படியே எடுத்து எழுதிருங்க. அடுத்த ஓ ரெண்டு ரெண்டு, எல்லாத்தையும் ஒன்று வார மாதிரி ஆக்கணும். இப்போ இந்த மூணே பெருக்கலாமா? எழுதிக்கலாம். மூணு இன்டூ மூணு இன்டூ ரெண்டு, இந்த மூணை எழுதிக்கிட்டு நடுவில் பெருக்கல்னு போட்டுருங்க. பெருக்குங்க. மூணு மூணு ஒன்பது, ஒன்பது ரெண்டு பதினெட்டு. அப்போ மூணு ஒன்பது ஆறு, இந்த மூணே நான் பதினெட்டா மாற்றணும். ஃபர்ஸ்ட் இதை எடுத்து எழுதிக்கலாம். கியூப் ரூட் ஆஃப் ஐந்து. மூணு மூணை எப்படி பதினெட்டா மாத்துறதுன்னா ஆறால பெருக்குனாலே போதும். மூவாறு பதினெட்டு. இனி உள்ள ஐந்து இருக்கு, இங்க நம்ம ஆறால பெருக்கணும். அப்ப இதோட அடுக்குல ஆறுன்னு எழுதிக்கணும், அதை மறக்கக்கூடாது, சரிங்களா? அடுத்த மூவாறு பதினெட்டு. இனி அடுக்குல ஆறு, அப்ப ஐந்து ஆறு வாட்டி எழுதி பெருக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு, ஆறு வாட்டி எழுதிட்டேன். இனி பெருக்கலாம். வெளியே பதினெட்டு இருக்கு, பெருக்கிறேன் பாருங்க. ஐ ஐந்து இருபத்தைந்து, இருபத்தைந்தையும் ஐந்தையும் பெருக்குனா நூற்றி இருபத்தைந்து, நூற்றி இருபத்தைந்தையும் ஐந்தையும் பெருக்குனா அறுநூற்றி இருபத்தைந்து, அறுநூற்றி இருபத்தைந்தையும் ஐந்தையும் பெருக்குனா மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, மூவாயிரத்தி நூற்றி இருபத்தைந்தையும் ஐந்தையும் பெருக்குனா பதினையாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து. இனி அடுத்த இதை சால்வ் பண்ணலாம், சரிங்களா? நைன்த் ரூட் ஆஃப் நான்கு. ஒன்பதை எப்படி பதினெட்டா மாத்துறதுன்னா ஒன்பதை ரெண்டால பெருக்குனா பதினெட்டா மாறும். ஒன்பது ரெண்டு பதினெட்டு, உள்ள நாலு இருக்கு, இங்க ரெண்டால பெருக்கிருக்கோம். அப்ப இதோட அடுக்குல ரெண்டுன்னு எழுதிக்கணும். இனி பாருங்க, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, நாலோட அடுக்குல ரெண்டு, அப்ப நாலை ரெண்டு வாட்டி எழுதி பெருக்கணும். அடுத்த வெளியே பதினெட்டு இருக்கு, நன்னாலு பதினாறு, இது அப்படியே இருக்கட்டு. இனி இதை சால்வ் பண்ணலாம். சிக்ஸ்த் ரூட் ஆஃப் மூணு, ஆறை பதினெட்டா மாத்தணும்னா மூணால பெருக்கணும். ஆறு மூணு பதினெட்டு, உள்ள மூணு இருக்கு, இங்க மூணால பெருக்கிருக்கோம், அப்ப இதோட அடுக்குல மூணு. ஓகே, ஆறு மூணு பதினெட்டு. அடுத்த மூணோட அடுக்குல மூணு, அப்போ மூணை மூணு வாட்டி எழுதி பெருக்கணும். மூணு இன்டூ மூணு இன்டூ மூணு, மூணை மூணு வாட்டி எழுதிட்டேன். இனி பெருக்கலாம். வெளியே பதினெட்டு இருக்கு, மூணு மூணு ஒன்பது, ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. இவ பாருங்க, இதையும் பதினெட்டா மாத்திட்டோம், இதையும் பதினெட்டா மாத்திட்டோம், இதையும் பதினெட்டா மாத்திட்டோம். மூணுமே சேமா இருக்கு. இனி நம்ம இறங்கு வரிசையில எழுதலாம். இறங்கு வரிசை இறங்கு வரிசைனா பெரிய எண்ல இருந்து சிறிய எண் வரைக்கும். அப்போ பாருங்க, ரூட்டுக்குள்ள எது பெரிய எண் பாருங்க, இதுதான் பெருசு. சரிங்களா? அப்போ நீங்க ஆன்சர் எழுதும்போது இதை எழுதக்கூடாது. நம்மளுக்கு கொஸ்டின்ல இதை இப்படி கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? கியூப் ரூட் ஆஃப் ஐந்து. அதை தான் நீங்க எடுத்து எழுதிக்கணும், கியூப் ரூட் ஆஃப் ஐந்து. இனி இங்க கிரேட்டர் தேன் வரும், ஏன்னு சொல்லித்தரேன். அடுத்து பதினாறு விடைக்கும் இருபத்தேழு தான் பெருசு. அப்ப இதுதான் வரும். இது மூணாவது இருக்கு. கொஸ்டின்ல நம்மளுக்கு மூணாவது இது கொடுத்துருக்காங்க, அதை எடுத்து எழுதிருங்க. சிக்ஸ்த் ரூட் ஆஃப் மூணு. அடுத்த கிரேட்டர் தேன். இனி பாக்கி இது மட்டும் தான் இருக்கு. சரிங்களா? அப்போ இது ரெண்டாவது இருக்கு. ரெண்டாவது நைன்த் ரூட் ஆஃப் நான்கு. அதை எடுத்து எழுதிருங்க, நைன்த் ரூட் ஆஃப் நான்கு. ஏன் இங்க கிரேட்டர் தேன் போடுறோம் அப்படின்னா, இப்ப பாருங்க, எந்த சைடு வாய் திறந்திருக்கோ அதுதான் பெருசு. அப்போ இந்த சைடு வாய் திறந்திருக்கு, அதனால இதுதான் பெருசு. சரிங்களா? அப்போ இதை விடைக்கு இது பெருசு. இறங்கு வரிசைனா ஃபர்ஸ்ட் பெருசு இருக்கணும். அடுத்து இதை விடைக்கு இது சின்னது, இதை விடைக்கு இது சின்னது. இதுதான் இதோட ஆன்சர். செகண்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். கொஸ்டின் எடுத்து எழுதிக்கிறேன். ஸ்கொயர் ரூட் ஆஃப் அதுக்கு உள்ள கியூப் ரூட் இருக்கு, அதுக்குள்ள ஐந்து இருக்கு. இனி கியூப் ரூட் இருக்கு, அதுக்குள்ள ஃபோர்த் ரூட் இருக்கு, அதுக்குள்ள ஏழு இருக்கு. அடுத்த ஸ்கொயர் ரூட், அதுக்குள்ள ஸ்கொயர் ரூட், அதுக்குள்ள மூணு. இங்க ரெண்டு ரூட் இருக்கு பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் இதை ஒரே ரூட்டா மாத்தணும். அதுக்கு பெருக்குனாலே போதும். ரெண்டே மூணையும் பெருக்குனா ஆறு. அப்போ வெளியே ஆறு வரும், உள்ள ஐந்து. இனி மூணே நாலையும் பெருக்குனா பன்னிரெண்டு. அப்போ பன்னிரெண்டு உள்ள ஏழு இருக்குது. இனி ஸ்கொயர் ரூட், ஸ்கொயர் ரூட்னா ரெண்டு இருக்குன்னு தான் அர்த்தம். சரிங்களா? இங்கே ஸ்கொயர் ரூட், இங்கே ஸ்கொயர் ரூட். அப்போ இதுவும் ரெண்டு, இதுவும் ரெண்டு, ரெண்டே ரெண்டையும் பெருக்குனா நாலு. அப்போ வெளியே நாலு வரும், உள்ள மூணு இருக்கு. இனி நம்ம ஆறு பன்னிரெண்டு நாலு இது மூணையும் சேம் ஆக்கணும். அதுக்கு மீச்சிமா கண்டுபிடிக்கணும். ஆறு கமா பன்னிரெண்டு கமா நாலின் மீச்சிமா. அதுக்கு டா ஃபார்மேட்ல சால்வ் பண்ணலாமா? ஆறு பன்னிரெண்டு நாலு இந்த மூணையும் எடுத்து இங்கே எழுதிக்கிட்டேன். இப்போ இந்த மூணுமே ரெண்டா வாய்ப்பால வரும். ஆறுல ரெண்டு மூணு வாட்டி, மூணு ரெண்டு ஆறா. இனி ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, அடுத்த ஈ ரெண்டு நாலு, திரும்பவும் ரெண்டா வாய்ப்பாடு. மூணு ரெண்டா வாய்ப்பாடுல வராது, வராததை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஆறு வரும், எப்போனா மூணு ரெண்டு ஆறு. இனி ரெண்டும் வரும், ஓ ரெண்டு ரெண்டு. இனி அடுத்த மூணு இருக்கு, அப்போ மூணா வாய்ப்பாடு. ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு, ஒன்று அப்படியே வந்துடும். எல்லாத்தையும் ஒன்று வார மாதிரி ஆக்கணும். சரிங்களா? இப்போ சைடில் உள்ளதை பெருக்கணும். அப்போ ரெண்டு இன்டூ ரெண்டு இன்டூ மூணு. இந்த மூணை எடுத்து எழுதிக்கிட்டே நடுவில் பெருக்கல் போட்டுக்கோங்க. பெருக்குங்க, ஈ ரெண்டு நாலு, நான் மூணு பன்னிரெண்டு. அப்போ இங்கே பன்னிரெண்டு வரும். இப்போ ஆறு பன்னிரெண்டு நாலு இந்த மூணையும் பன்னிரெண்டா மாற்றணும். ஃபர்ஸ்ட் இதை எடுத்து எழுதிக்கலாம். சிக்ஸ்த் ரூட் ஆஃப் ஐந்து. ஓகே, முதல் ஆறை எதால பெருக்குனா பன்னிரெண்டா மாறும், ரெண்டால பெருக்குனா பன்னிரெண்டா மாறும். சரிங்களா? அப்போ பெருக்கல் ரெண்டுன்னு எழுதிருங்க. உள்ள ஐந்து இருக்கு, இதை ரெண்டால பெருக்கினீங்கன்னா இதோட அடுக்குல ரெண்டுன்னு எழுதிக்கணும். சரிங்களா? அடுத்த ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, ஐந்து ஸ்கொயர் அடுக்குல ரெண்டு, அப்போ ஐந்தை ரெண்டு வாட்டி எழுதி பெருக்கிருங்க. ஓகே, வெளியே பன்னிரெண்டு வரும், ஐ ஐந்து இருபத்தி ஐந்து. இனி அடுத்த இது சால்வ் பண்ணலாமா? டுவெல்த் ரூட் ஆஃப் ஏழு.
இதை பன்னிரெண்டா மாற்றணும். அது பன்னிரெண்டா தான் இருக்கு. அப்போ பன்னிரெண்டா ஒன்னால பெருக்குனா பன்னிரெண்டா தான் இருக்கும். அப்போ ஏழு இங்கே ஒன்னால பெருக்கியிருக்கோம். அப்போ இதோட அடுக்குல என்னது? ஒன்று. அடுத்த பெருக்குங்க, பன்னிரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனா பன்னிரெண்டு தான். ஏழோட அடுக்குல ஒன்று. அப்போ ஏழை ஒரு வாட்டி எழுதிருங்க. இனி இதை எடுத்து எழுதிக்கலாம். ஃபோர்த் ரூட் ஆஃப் மூணு. நாலை பன்னிரெண்டா மாற்றணும்னா மூணால பெருக்கணும். அப்போ நாலு இன்டூ மூணு. இங்கே உள்ள மூணு இருக்கு. இதை மூணால பெருக்கிறனால இதோட அடுக்குல மூணு. இனி பாருங்க, நான் மூணு பன்னிரெண்டு. இனி மூணு கியூப். அப்போ அடுக்குல மூணுனா மூணை மூணு வாட்டி எழுதி பெருக்கணும். சரிங்களா? இனி வெளியே பன்னிரெண்டு இருக்கு. இப்ப பெருக்குங்க, மும்மூணு ஒன்பது, ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. அடுத்து இறங்கு வரிசையில் எழுதலாம். எழுதிக்கிற இறங்கு வரிசை. இறங்கு வரிசைனா பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பர். அப்ப ரூட்டுக்குள்ள எது பெருசுன்னு பாருங்க, இருபத்தேழு தான் பெருசு. நீங்க ஆன்சர் எழுதும் போது இதை எழுதக்கூடாது. நம்மளுக்கு கொஸ்டின்ல என்ன தந்திருந்தாங்களோ அதுதான் எழுதணும். இதுக்கு பதில் இதை தான் எடுத்து எழுதிக்கணும். சரிங்களா? இதை தான் நம்ம இப்படி மாத்திருக்கோம். இது இங்க மூணாவது இருக்கு. அப்ப இதுல மூணாவது இதுதான். அதை எடுத்து எழுதிருங்க. ஸ்கொயர் ரூட், அதுக்குள்ள ஸ்கொயர் ரூட், அதுக்குள்ள மூணு. இனி கிரேட்டர் தான். இனி ஏழை விடைக்கும் இருபத்தைந்து தான் பெருசு. சரிங்களா? அதனால இதுதான் வரும். நம்ம இதை எழுதக்கூடாது. ஆன்சர் எழுதும் போது இதை தான் எழுதிக்கணும். அதை தான் இப்படி மாத்திருக்கோம். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் இருக்கு. அப்ப இதுல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது இது. எடுத்து எழுதிருங்க. ஸ்கொயர் ரூட், அதுக்குள்ள கியூப் ரூட், அதுக்குள்ள ஐந்து. இனி கிரேட்டர் தேன். அடுத்த பாக்கி இது மட்டும் இருக்குது. இது ரெண்டாவது உள்ளது. அப்ப ரெண்டாவது என்னது இருக்கு? இது. இதை எடுத்து எழுதிக்கலாம். எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் ஆன்சரா எடுத்து எழுதிக்கணும். ஓகே, அடுத்த ஏழு. இவ்வளவு தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.